Bigg Boss ஷோவை பொறுத்த வரைக்கும் Oviyaவுக்கு இந்த வீக்கில் இருந்து பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே Oviyaவுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரே ஜீவன் ஆரவ் மட்டும்தான். இப்போ அவரும் இவங்களுக்கு எதிராக திரும்பிட்டார். ஏன்னா எலிமினேஷனுக்காக Oviyaவையே ஆரவ் நாமினேட் பண்ணார். இப்படி போயிட்டுருக்கல நேற்று Oviyaவுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்கை தான் Oviya செஞ்சாங்க. ஆனால் அது புரியாமல் ஆரவ் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டுருக்கையில் இன்னைக்கு கண்டிப்பாக ஆரவ் Oviya பிரச்சனை கொஞ்சம் பெருசாகவே வெடிக்கும்னு தோணுது. அதே மாதிரி தான் நேற்று காட்டின அவங்க ப்ரொமோவும் இருந்தது. அந்த ப்ரொமோவில் ஆரவுக்கு ஜூலி மசாஜ் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் காயத்ரியும் Oviyaவும் இருக்காங்க. ஆனால் Oviya கோவமாக எந்திரிச்சு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுத்து Oviya போய் ஆரவ்கிட்ட பேசுகிறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஆரவ் not bad அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. லிவிங் ரூமில் ரைசா, காயத்ரி, சக்தி, ஆரவ் எல்லாரும் இருக்கையில் Oviya வந்து you are cheated அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம் ரைசா ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அடுத்து Oviya போய் ஆரவ்கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்னு மட்டும் தானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஆரவ் என்ன சீன் க்ரியேட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படியெல்லாம் போயிட்டுருக்கையில் ஓவராக டென்ஷனான Oviya ஒரு கை கையில் இருந்த ஒரு பாலை தூக்கி போட்டுட்டு கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பெட்ரூமில் வச்சு பிந்து மாதவி Oviyaவை பார்த்து இதெல்லாம் உனக்கு தேவையா Oviya அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு.